தொடர்ச்சியாக இந்த ராகுல் காந்தி பாஜகவை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இவன் சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற.
இந்த ராகுல் காந்தியை அவமானப்படுத்தணும், அதுவும் நாடாளுமன்றத்தில் வைத்து அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று பாஜக அனுராக் தாக்கூரை ஏவி விட்டது. அதற்கு பின்னணியில் மோடி இருக்கிறார் என்று சென்ற வீடியோவிலேயே நாம் அம்பலப்படுத்தி இருந்தோம்.
பண்றேன் பண்ணிட்டு ஏன் டென்ஷன் ஆனு என்னைய கேக்குறியா நீ?
அதை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்றைக்கு நள்ளிரவு ராகுல் காந்தி போட்ட அந்த ட்வீட், இடி என் வீட்டுக்கு ரைடு வர போறாங்கன்ற போட்ட அந்த ட்வீட் என்பது நேற்று இரவு முதலே பாஜகவை தூக்கத்தை துலக்கி வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்.
ஒட்டுமொத்த பாஜகவினருமே ராகுலுக்கு துப்பு கொடுத்த அந்த இடி அதிகாரி யார் என்று புலனாய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். எப்படி அனுராக் தாக்கூரை பாஜக ஏவியதை ராகுல் காந்தி சிக்ஸர் அடிச்சாரோ அதே போல இடியை வைத்து ராகுலுக்கு மன உளைச்சலை கொடுக்க நினைத்த அந்த பாஜக திட்டத்தையும் இன்னைக்கு ராகுல் காந்தி ஒரே ஒரு ட்வீட்னால சிக்ஸர் அடிச்சிருக்கிறாரு. ஏன் ராகுல் காந்தி மீது பாஜக இடி ரைடு விடணும்? அப்படி பாஜக அமைச்சர்கள்லாம் பதறிக்கொண்டு என்ன சொன்னாங்க? ஓம் பிர்லா, சபாநாயகரான ஓம் பிர்லாவுக்கு பறந்த அந்த கடிதம் என்ன? அது மட்டுமல்ல, இதற்கு முன்பே ராகுல் காந்தியை இடி ரைடு விட்டுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50 மணி நேரம் இடியை ராகுல் காந்தி கதறவிட்ட சம்பவம், இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிருக்கியா? நான் கேட்டு தொலைறேன்.
கடந்த ஜூலை 29ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டுக்கு பதிலளித்த ராகுல் காந்தி அவர்கள் சக்கர வியூகம் என்ற ஒரு வியூகத்தை சுட்டிக்காட்டி, அதாவது அபிமன்யு எப்படி சக்கர வியூகத்தில் சிக்கி கொல்லப்பட்டாரோ அதே போல பாஜக இப்போ நவீன காலத்தில் ஒரு சக்கர வியூகத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
இந்த சக்கர வியூகத்தில் மாட்டி இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எல்லாமே நசுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஏண்டா
இதை மக்களை உடைச்சி எரிஞ்சு வருவாங்க. இது வந்து அபிமன்யு காலம் அல்ல, இது மக்கள் உடைத்து எரியக்கூடிய காலம் சொல்லி அன்றைக்கே பாஜகவை அம்பலப்படுத்தி பேசியிருந்தார்.
அப்பனா அவருக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மொத்தத்துல நாம தானா?
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
இப்படி ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி பேசுறதுனால குட்டு வெளிப்பட்டு போன பாஜக தன்னுடைய பதற்றத்தை தொடர்ச்சியாக வெளிக்காட்ட ஆரம்பிக்குது.
நம்ம மோசம் போயிட்டோம், நம்ம மோசம் போயிட்டோம். அம்புட்டு மேல
மிக முக்கியமாக அனுராக் தாக்கூரை ஏவி சாதி பெயர் தெரியாதவரெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி கேட்கிறார் என்று பேச வச்சுச்சு.
ஆனா அந்த ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிறது நீங்க தானே.
அதே போல கங்கனாவை ஏவி ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்கு குடிச்சு விட்டு வருகிறார், குடித்து விட்டு ட்ரக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார், அவரை ட்ரக் டெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று பேச வச்சு வேடிக்கை பார்த்துச்சு.
செம்ம காமெடி இல்ல?
இதையெல்லாம் மோடி அவர்கள் பின்னாடி இருந்து ரசிச்சார். ஏன்னா இப்படி இவர்கள் பேசும்போது மோடி அவர்கள் கண்டிக்கலை. அனுராக் தாக்கூர் பேசிய பேச்சை ட்விட்டரில் போட்டு எல்லாரும் கட்டாயம் கேட்க வேண்டும் என்றெல்லாம் பாராட்டி பேசியவர் தான் மோடி. அப்போ ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தியின் சக்கரவியூக பேச்சு என்பது பாஜகவை பதற்றத்தில் ஆழ்த்தி இருக்கு அப்படின்றது யதார்த்த உண்மை. சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்படி எல்லா பாலையுமே ராகுல் காந்தி சிக்ஸர் அடிச்சிடுறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டதுனால தான் ராகுல் காந்தியை பார்த்து நீ சாதியே தெரியாதவன் சொல்லி என்னை வந்து அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி பேசியதுனால
கொன்னுடுவேன்.
ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியில் பாஜக மறுபடியும் அம்பலப்பட்டு போனதுனால மீண்டும் ராகுல் காந்திக்கு எப்படியாவது மன உளைச்சலை கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இடி ரைடை பாஜக பயன்படுத்தி இருக்கிறது.
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
ஆனால் பாஜகவுடைய துரதிருஷ்டமோ என்னவோ, இடி ரைடு விட போவது ராகுல் காந்திக்கு தெரிஞ்சு நேற்றைக்கு இரவு நள்ளிரவு 1:52 மணிக்கு ஒரு ட்விட்டை போட்டார். என்ன போட்டார் அப்படின்னா, நான் பார்லிமெண்ட்ல பேசின பேச்சு 2 பேர்ல ஒரு ஆளுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால இடி ரைடு எனக்கு வரப்போறாங்க, இதை இடியில் உள்ள அதிகாரி ஒருவரே எனக்கு சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு இடி டைரக்டரை டேக் பண்றாரு. டேக் பண்ணிக்கிட்டு வித் ஓப்பன் ஆர்ம்ஸ் வாங்க, தாராளமாக வாங்க, ரைடு பண்ணுங்க, உங்களுக்கு டீ பிஸ்கட் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவை போட்டார்.
எங்கிட்டயே மோதிரியா பாரதேசி பயில.
இப்படி பதிவை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாஜகவுமே பதற்றத்தில் உள்ளாயிட்டாங்க. எப்படி பதற்றம்னா, எப்படி நாம இடி ரைடு விட போவது இந்த ராகுல் காந்திக்கு தெரிஞ்சிச்சு, யார் அந்த துப்பு கொடுத்த அதிகாரி அப்படின்னு சொல்லி பதற்றத்தில் பல்வேறு பெட்டிகளை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மிக முக்கியமாக கிரிராஜ் சிங், முன்னாள் அமைச்சரான இவர் ராகுல் காந்தி போல ஒரு மோசமான ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நாட்டுக்கு அமைஞ்சது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அவர் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் போய் பேசுறாரு, நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் போய் பேசுறாரு.
ஏ முட்டை அண்ணே தில்மேனியா.
இடி அதிகாரி சொல்றேன்னு சொல்றாரு, அந்த இடி அதிகாரி யார் துப்பு கொடுத்தது, அவருடைய பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கதறி இருக்கிறாரு கிரிராஜ் சிங். நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பொய் சொல்வது யாரு? ராகுலா? மோடியும் அமித்ஷாவும் தான்.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாம வெளியூர் கோடி.
மணிப்பூர் பற்றி எரியும் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடர்ச்சியாக அங்கே இருந்தாங்கன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் வைத்து பொய் சொன்னவர் தான் மோடி.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
உண்மை என்ன? அமித்ஷா தேர்தல் பிரச்சாரத்திற்காக மட்டும்தான் மணிப்பூருக்கு போனார். அதன் பின்பு ஒரு முறை தான் போனார். மோடி சொல்வதை போல தொடர்ச்சியா போல.
நீ ஒரு 7-8 பிட்ட சேர்த்து போட்டு விட்டுவான்.
அதே போல பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பச்சை பொய்ய சொல்றாரு. வயநாடு நிலச்சரிவு குறித்து நாங்கள் முன்பே சொன்னோம்னு சொல்லி IMD ரிப்போர்ட்டை காமிக்கிறாரு. நேற்றைக்கே நம்ம அந்த IMD ரிப்போர்ட்டை வெளியிட்டு அமித்ஷா சொன்னது பச்சை பொய்ன்னு சொன்னோமா? அப்ப நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயே பொய் சொல்வது யாரு? மோடி அமித்ஷா தான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
நாடாளுமன்றத்திற்கு வெளியே போய் சொல்வது யாரு? இதே மோடி தான். தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி அம்பானி அதானி கிட்ட பணம் வாங்கிட்டாரு, அதனாலதான் அம்பானி அதானி பற்றி பேச்சே ராகுல் காந்தி நிறுத்திட்டாருன்னு வெக்கமே இல்லாம பொய் சொல்லி அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் கலந்துகிட்டவர் யாரு? மோடி தான், ராகுல் காந்தி இல்லை.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
அப்போ கிரிராஜ் சிங்க்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பொய் சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய தலைவர்களான மோடி அமித்ஷாவும் தானே தவிர எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அல்ல.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு.
நீங்க யார் அந்த துப்பு கொடுத்த அதிகாரின்னு கேட்குறீங்களே, முன்ன மாதிரி இப்போ இந்த நாடு இல்லை. முன்னாடி நீங்க 10 வருஷத்துல ஒரு எதிர்க்கட்சி கூட இல்லாமல் இருந்தீங்க. இன்னைக்கு வலுவான எதிர்க்கட்சி வந்திருக்கு. வெறும் எதிர்க்கட்சி மட்டும் வரல, வலுவான எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியும் வந்திருக்கிறாரு.
பதட்டமா இருக்குமா இல்லையா? போக போக பார்த்துட்டு செத்துருவாங்க.
இன்னைக்கு நீங்க நினைப்பதை போல அதிகார வட்டம் என்பது உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்களா இல்லை. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்தின் போதே ராகுல் காந்தியை பல IAS அதிகாரிகள் சந்தித்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர்களே அன்றைக்கே சொல்லியிருந்தாங்க. அப்ப அதிகார வர்க்கம் என்பது ராகுல் காந்தியுடனும் தொடர்பில் இருக்கிறார்கள் என்பது இன்னைக்கு அம்பலப்பட்டு போச்சு.
பைத்தியக்காரன், பயந்தா குழி.
சரி, இவர் இப்படி கதறிக்கிறாரா? இன்னொருத்தவர் ED raid விடப்போவது உண்மைதான் என்று அம்பலப்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறாரு. அவர் ஒன்றிய அமைச்சரான சுகந்தா மஜும்தார். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி இப்போ இருப்பதே பெயில் தான். பெயில் கேன்சல் ஆனால் அவருக்கு ஜெயிலு தான் கிடைக்கும். ராகுல் காந்தியின் மீது ஊழல் புகார்கள் இருந்தால் அவரை நாங்கள் சிறையில் அடிப்போம், இல்லையா அவர் மீது எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதை இப்போ சொல்ல வேண்டிய தேவை என்ன? அப்போ இவர்கள் ED raid விடுவதற்கான ஆயத்தத்தோடு தான் இருந்திருக்கிறார்கள் அப்படின்றது இந்த மஜும்தாருடைய பேச்சின் மூலமாகவே நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா பிஜேபி எம்பி தினேஷ் சர்மா, இவர் ஒருபடி மேலே ராகுல் காந்தி ஒரு நிலையிலேயே இல்லைங்க. வயநாட்டில் 3-4 நாளாக போகாமல் இருந்தவர் இப்போ போறாரு. இவர் ஒரு பாவதாரி, அதனால தான் தான் மனசுக்கு என்ன வருதோ அதெல்லாம் இவர் ட்விட்டர் எழுதிட்டு இருக்கிறாரு. இவர் பேச்செல்லாம் யாருங்க சீரியஸாக எடுத்துக்கிறா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யாருமே சீரியஸாக எடுத்துக்கிற மாட்டாங்கன்னா நீங்கள் ஏன் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
உன் வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வேகம் மட்டும் பத்தாது தம்பி, விவேகமும் இருக்கணும். புரியுதா?
வயநாட்டுக்கு 3-4 நாளாக ராகுல் போகலையா? அங்கே கிளைமேட் வெதர் சரியில்லை என்பதற்காக தான் தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பிரியங்கா காந்தியுடைய பயணம் என்பது தள்ளி வைக்கப்பட்டு கொண்டே இருந்துச்சு.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
அது போக ராகுல் காந்தி நேற்றைக்கே வயநாடுக்கு போயிட்டார்ல, மோடி போனாரா?
ராகுல் காந்தி தான் ஹதராஸில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தாரு. ராகுல் காந்தி தான் மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தாரு. ராகுல் காந்தி தான் குஜராத்தில் ராஜ்கோட்டில் கேம் ஜோன் எரிஞ்சு விழுந்து அதில் இறந்தவர்களுடைய குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொன்னார்.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா?
இங்கே எல்லாம் மோடி போல ராகுல் காந்தி தான் போனார். இதே கேள்வியை மோடிட்ட உங்களால் கேட்க முடியுமா?
எப்படின்னா
இதுல ஒரு உச்சகட்ட பரிதாப நிலை என்ன தெரியுமா? ராகுல் காந்தியை ஈடியை வச்சு மன உளைச்சலை கொடுத்துடலாம்னு சொல்லி பாஜக நம்புது பார்த்தீங்களா, அதுதான். ஏன்னா இதற்கு முன்பே ஈடியை ராகுல் காந்தி அலற விட்டவர்.
தெரியாம கேட்டான்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜூன் 2022ஆம் ஆண்டு இடி ராகுல் காந்திக்கு சம்மன் அனுப்பி 5 நாட்கள் 50 மணி நேரம் விசாரிச்சாங்க ராகுல் காந்தியை நேஷனல் ஹெரால்டு பேப்பர் வழக்கில். அப்போது ராகுல் காந்தி சொன்னது என்ன தெரியுமா? என்னைய சேரில் உட்கார வச்சாங்க, அந்த சேரை விட்டு நகரக்கூடாதுன்னு சொன்னாங்க. பல மணி நேரம் அந்த சேர்லேயே நான் உட்கார்ந்துருந்தேன். என்னங்க உங்களுக்கு டயர்டே ஆகலையா? எங்களுக்கு டயர்டாயிருச்சுங்க, உங்களுடைய எனர்ஜி லெவல் அந்த ரகசியத்தை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இடி அதிகாரிகள் என்னிடம் கேட்டார்கள்னு சொல்லி அன்னைக்கே ராகுல் காந்தி இடியை வச்சு என்னை எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு.
ராஸ்கல்ஸ்.
அது மட்டுமா, இப்போ தேர்தல் பிரச்சாரம் மே மாதம் 11ஆம் தேதி லக்னோ தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கூட இடி தன்னை சம்மன் அனுப்பி விசாரிச்சதை பற்றி ராகுல் காந்தி பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்க என்ன கூப்பிட்டதாக நினைக்காதீங்க, அப்படி நினைச்சீங்கன்னா அது நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நானா தான் இங்க வந்திருக்கேன், இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசினார் ராகுல் காந்தி.
I know.
What yeah?
I know.
அது மட்டுமல்ல, சிறைக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன் என்பதை பறைசாற்றும் விதமாக என்ன விசாரிக்கும் போது அங்கே ஒரு லாக்கப் இருந்துச்சு. அந்த லாக்கப்பை பார்க்கும்போது என்னுடைய தாத்தா ஜவஹர்லால் நேரு 12 வருடம் சிறையில் இது போன்ற லாக்கப்பில் தானே இருந்தார். அவர் 12 வருடம் இருந்தாருன்னா நான் ஒரு 10 வருடமாவது சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நான் சிறைக்கெல்லாம் அஞ்சப்போவது இல்லை என்று அப்போதே வெளிப்படுத்தியிருந்தார் ராகுல் காந்தி. அப்போ ராகுல் காந்தி கிட்ட ஈடியை அனுப்பி ரைடு விட்டு அவரை மன உளைச்சல் ஆக்கணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்காத காரியம். ஏன்னா 50 மணி நேரம் அன்றைக்கே ஈடியை அலற விட்டவர் தான் அவர். ஏன்னா ஈடி எப்படிப்பட்ட மன உளைச்சலை கொடுக்கும் அப்படின்றத செந்தில் பாலாஜி விஷயத்தில் நம்ம பார்த்தோம். ராகுல் காந்தியை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கூட பல மணி நேரம் சேர்ல அசையாமல் ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்கிறாங்க மிகப்பெரிய தலைவரை. அப்படியெல்லாம் டார்ச்சர் கொடுத்தும் கூட அசைந்து கொடுக்காதவர் தான் ராகுல் காந்தி.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
நாட்டின் வளங்களையும் பொதுத்துறைகளையும் மோடி உதவியுடன் சூறையாடும் அதானி இப்போது சிமெண்ட் உற்பத்தி துறையை கலங்கடித்திருக்கிறார். அவரின் எல்லை மீறிய லாப வெறிக்கு பலியாகி இருக்கிறது இந்தியா சிமெண்ட் நிறுவனம்.
Very very bad person.
இந்நிறுவனத்தை பிர்லா குழுமம் தானே வாங்குகிறது. இதில் எங்கே அதானி வருகிறார் என்று சிலர் எண்ணலாம். இங்குதான் இருக்கிறது கதையில் முக்கியமான ட்விஸ்ட்.
மாட்டினாடா மானஸ்த.
சிமெண்ட் உற்பத்தி துறையில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்வது இந்தியா சிமெண்ட் நிறுவனம்.
ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவான் போல தெரியுது.
1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்நிறுவனம் தொடர்ந்து லாபகரமானதாகவே தனது தொழிலை நடத்தி வந்திருக்கிறது.
இது வெறும் ட்ரெய்லர் தான்.
அது மட்டுமின்றி அதன் கைகளில் IPL பல வெற்றிகளை குவித்த பல்லாயிரம் கோடிகள் மதிப்பு வாய்ந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் உள்ளது.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
நாட்டின் முக்கிய துறைகளை வளைத்து சுருட்டும் நச்சுக்கொடியாக வளர்ந்திருக்கும் அதானி குழுமத்தின் கண்கள் இப்போது சிமெண்ட் வர்த்தகத்தில் பட்டிருக்கிறது.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
ஆதித்யா பிர்லா குரூப் இத்துறையில் முன்னணியில் இருப்பதால் அவர்களை ஒழித்து கட்டுவதற்கு திட்டமிட்டு இந்தியா சிமெண்டை கையகப்படுத்துவது என்ற முடிவுக்கு வந்தார் அதானி.
உன்னைய எதிரின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு.
அதானி மற்றும் ஒன்றிய மோடி அரசின் அழுத்தத்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறியது இந்தியா சிமெண்ட் நிர்வாகம். லாபம் கொளிக்கும் மாபெரும் சிமெண்ட் நிறுவனங்களில் இந்திய அளவில் 9வது இடத்தில் இருக்கிறது இந்நிறுவனம்.
அட பாவிகளா!
இதை விற்பதற்கு எந்த தேவையும் இல்லாத நிலையில் இன்று வேறு வழியின்றி இத்துறையில் ஏற்கனவே முன்னனுபவம் உள்ள பிர்லா குழுமத்திடம் விற்றிருக்கின்றனர்.
புரிஞ்சு போச்சு.
இதன் மூலம் அதானியின் முகத்தில் கரியை பூசியிருக்கிறார் இந்தியா சிமெண்ட் குழுமத்தின் தலைவர் ஸ்ரீனிவாசன்.
விடக்கூடாது மாப்ள, விடக்கூடாது.
அதானியின் அயோக்கியத்தனமான தொழில் ஆக்கிரமிப்பை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாத இந்திய மற்றும் தமிழ் ஊடகங்கள் இதை ஏதோ தமிழர்கள் கையிலிருந்து வட இந்தியர்கள் கைக்கு ஒரு மாபெரும் தொழில் நிறுவனம் மாற்றப்பட்டுள்ளது என்று வாத்தியம் இசைக்கின்றனர்.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இப்படித்தான் மோடி மற்றும் அதானி அம்பானிகளின் ஒவ்வொரு கொள்ளையிலும் சம்பந்தம் இல்லாமல் பேசி திசை திருப்புவதன் மூலம் தங்களது ராஜ விசுவாசத்தை காண்பிக்கின்றன இந்த கோடி மீடியாக்கள்.
இங்க எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
हमने रोड बनाने में स्पेस टेक्नोलॉजी का उपयोग किया है।
और देख सकते हैं कितनी खतरनाक यहाँ पर जो गड्ढा नेशनल हाईवे में फिलहाल हो चुका है।
हमने रोड बनाने में स्पेस टेक्नोलॉजी का उपयोग किया है। हमने रोड बनाने में स्पेस टेक्नोलॉजी का उपयोग किया है। हमने रोड बनाने में स्पेस टेक्नोलॉजी का उपयोग किया है।
हमने रोड बनाने में स्पेस टेक्नोलॉजी का उपयोग किया है। हमने रोड बनाने में स्पेस टेक्नोलॉजी का उपयोग किया है। हमने रोड बनाने में स्पेस टेक्नोलॉजी का उपयोग किया है।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.